கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு சரியாகவே நடக்க மாட்டேக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்குறவங்களா காணப்படுறீங்களா? ஆண்டவரை அன்பு கூறுறேன், ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் நான் கேட்குறேன், ஆனால் எதுவுமே எனக்கு வாய்க்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லட்டுமா? ஒரு வேத வசனத்தை சொல்லட்டுமா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். ஆண்டவரை நேசிக்கிற எல்லாருக்கும், அன்புகூருகிறவர்கள் எல்லாருக்குமே சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, என் காரியம் நடக்கவே இல்லை, நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா தடையா வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த தடையிலையும் ஒரு நன்மை உண்டு மகளே. ஆம் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில கடந்த அக்டோபர்ல ஒரு சின்ன அமௌண்ட் வச்சிருந்தேன். அந்த அமௌண்ட் வைத்திருக்கும் போது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து அந்த ரூபாயை கேட்டாங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் வந்து நீ கொடுக்க வேண்டாம் மகளே அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டேன். திருப்பி ஜனவரி பிறக்கும்போது வீட்டில் ஒரு ஷெட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிக பிரயாசத்தோட அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதற்காக நான் எல்லா முயற்சிகளையும் எடுத்தேன். ஆனால் அது நடக்கவே இல்லை, தடையாகவே இருந்தது. சரின்னு அப்பவும் நான் விட்டுட்டேன் சரின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்த மே மாசத்துல பார்த்தா ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை கடந்து வந்தது. அந்த தொகையானது எனக்கு மிகவும் பிரயோஜனமாய் மிகவும் உதவியாய் இருந்தது. பார்த்தீங்களா, நான் ஒன்று பிளான் பண்ணேன், நான் ஒன்று நினைச்சேன், ஆனால் கர்த்தர் வந்து அதுக்குன்னு ஒரு இதை வச்சிருந்திருக்காரு. அப்பதான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். ஆண்டவர், நீர் என் வாழ்க்கையில எதை செய்தாலும் அதை சரியாக நேர்த்தியாக செய்வீர்னு நான் நம்புகிறேன்ப்பா அப்படின்னேன். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில தடைப்படுதா, அதை விட பெஸ்டா சூப்பரா உங்களுக்கு தருவார், பெரிய காரியங்களை தருவார். இப்ப தடைப்பட்டிருக்கலாம், ஆனா அதுக்கு பதிலாக ஒரு சூப்பரான காரியத்தை உங்களுக்கு செய்வார். உங்க வாழ்க்கையில நீங்க பொறுத்து இருந்து பார்க்கீங்களா, காத்திருந்து பார்க்கீங்களா? ஆண்டவருக்கு கிடைக்கலன்னா விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னு விட்டுருங்க. ஐயோ ஆண்டவருக்கு எனக்கு செய்யலேன்னு வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் அதை விட நன்மையானதே உங்களுக்கு தருவார். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், கர்த்தரிலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.